மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகிறது? இவர்கள் வாழ்க்கையில குரு பகவான் 1 10 கூடியவர் உச்சம் பெறுகிறார் ஐந்தாம் இடத்துல. ஐந்தாம் இடம் என்பது சந்திரனுடைய வீடு. அந்த சந்திரனுடைய வீட்டிலே இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது சந்திரன் மட்டும்தான் நண்பர்களே ஒரு ஜாதகத்தில் ஒருவரை ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். என்ன பண்ணுவார்? ராஜாவாக்கி அழகு. இந்த குரு பகவான் உச்சமாகி இப்போ என்ன ஆயிடுச்சு? டென்னிஸ் விளையாட வந்தேன் சார், இப்போ கேரம் போர்டு விளையாடுற மாதிரி 4 குழந்தைகளை கொடுத்துட்டார் சார் போன்றவையெல்லாம் ஏற்படும். குரு பகவான் புத்திரகாரகன், அவர் போய் உச்சமானா தங்கமாக அள்ளி தருவார். மீனராசிக்காரர்கள் உடம்பெல்லாம் தங்கம், தங்கமே தங்கம். மாதத்தின் இறுதியில் தனாதிபதி ஆட்சி. அக்டோபர் மாத இறுதி வரும். செப்டம்பர் மாத இறுதியில் 8ஆம் இடம், அக்டோபர் மாத இறுதியில் உங்களுக்கு தனாதிபதி ஆட்சி. புரட்டாசி மாதம் முடிய போகிற நேரத்தில் ஐயோ இப்போ தான் போய் அவர் உறுதியாக ஆட்சி அடைய போகிறாரா? ஆமாம், செப்டம்பர் மாதம் முடியும் போது ஆட்சி அடைகிறார். ஆட்சி அடையும் பொழுது என்ன ஏற்படுகிறது? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகிறது? அடடா அடடா அடடடா, மீனராசிக்காரர்களுக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு மாதம் என்றால் இந்த புரட்டாசி மாதம் என்று சொன்னால் அது மிகையாகாது. காரணம் என்னவென்றால் ராசிநாதன் குரு, you are the childrens of Guru Bhagavan. குரு பகவானுடைய குழந்தைகள் நீங்களாம். அடடா, நற்பண்பு நல்லொழுக்கம் போன்றவைகள்லாம் இறைவன் அருகில் இருப்பவர்கள். காரணம், குரு அப்படின்னால என்னன்னா உலகத்திற்கெல்லாம் நன்மையை செய்யக்கூடியவர், நன்மையை தரக்கூடியவர், நன்மையை பற்றி யோசிக்கக்கூடியவர், இதெல்லாம் தான் குரு. குருவுக்குன்னு சில பிரதானமான குணங்கள்லாம் உண்டு. என்ன குணங்கள்? எல்லோருக்கும் நன்மை பயக்கும் குணங்கள் கொண்டவை தான் குரு. அதனால தான் வாத்தியாரெல்லாம் நம்ம ஆசிரியர்கள்லாம் அவ்வளோ அற்புதமாக நாம் வியந்து பாராட்டுகிறோம், வியந்து கொண்டாடுகிறோம். அவர்கள் மட்டும் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆசிரியர்கள் தான் நம்ம வாழ்வில். அது மாதிரி மீனராசிக்காரர்கள் ஆசிரியர்கள். இவர்கள் வாழ்க்கையில குரு பகவான் 1 10 கூடியவர் உச்சம் பெறுகிறார் ஐந்தாம் இடத்துல. ஐந்தாம் இடம் என்பது சந்திரனுடைய வீடு. அந்த சந்திரனுடைய வீட்டிலே இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது சந்திரன் மட்டும்தான் நண்பர்களே ஒரு ஜாதகத்தில் ஒருவரை ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். என்ன பண்ணுவார்? ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். யானை வந்து மாலை போடுறது சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஏன் கக்கத்தில் வச்ச துண்டை தோல் மேலே ஏற்றி விட்டா, அந்த மாதிரி தான். சாதாரணமாக நான் இருந்த ஒரு பதவியை மிகப்பெரிய பதவியாக்கினார் இந்த குரு பகவான் அப்படின்னா அது மிகையாகாது. சார் நான் லைன் இன்சார்ஜாக இருந்தேன் சார், எனக்கு ஒரு பெரிய ஸ்கோப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறமா திடீர்னு பார்த்தா நான் ஷிஃப்ட் இன்சார்ஜ் ஆக்கிட்டாங்க. இப்போ நான் வந்து நடந்து வரும்போது குட் மார்னிங் சார் கேட்கல சத்தமாக, குட் மார்னிங் கோச் கேட்கல சத்தமாக, இதெல்லாம் பண்ணுறார். குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா லைஃப்பில் அடுத்த படிநிலைக்கு நீங்களே நினச்சி பார்க்க முடியாத உயரத்திற்கு உங்களை கொண்டு செல்கிறார். அதான் குரு பகவானுடைய அனுகிரகம். அந்த 5ஆம் இடத்துல உச்சம் பெறும் குரு பகவான். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் யோகஸ்தானத்தில் உச்சம் பெறும் குழந்தை பிறக்க போகுது. மீனராசிக்காரங்களா குழந்தை ஓகே ஆக போகுது. அடுத்த குழந்தை என்பது உங்களுக்கு உண்டாக போகிறது. சில பேருக்கு வந்து ஒரு குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் இப்போ இரண்டாவது குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க மீனராசிக்காரர்கள். இப்போ வந்து இந்த மாதிரி எனக்கு ரெண்டாவது குழந்தை கிடைக்குமா சார், ஒரு ஆண் குழந்தை பிறந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பெண் குழந்தை பிறந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆண் பிள்ளை பெற்றவர்களை போய் கேட்டு பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளை தான், பெண் பிள்ளை சொல்லுவாங்க. வா வா எந்தே அவன் அந்த மாதிரி கனவுல இருப்பாங்க. பெண் குழந்தைகள் பிறந்தவங்களை போய் கேட்டு பாருங்க, 1000 இருக்கட்டும் சார், ஒரு ஆம்பளை புள்ள மாதிரி ஒரு சிங்கக்குட்டி பிறக்கணும் சார்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலே ஆண் குழந்தை சிங்கக்குட்டியும் இல்லை, பெண் குழந்தை தேவதையும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ரெண்டு பேருமே தெய்வத்தின் குழந்தைகள் தான், எல்லாருமே தெய்வத்தின். ஆனால் இது இல்லாதவங்களுக்கு அது இல்லைங்கிறதுனால அது மேலே ஒரு கிரேஸ். ஸோ சில பேருக்கு ட்வின்ஸ் பிறந்த கதையெல்லாம் பார்த்துருக்கேன். 5ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் பொழுது, வேறு வணக்கம், நான் கேரம் போர்டு விளையாட வந்தேன் சார், எனக்கு இந்த குரு பகவான் உச்சமாகி இப்போ என்ன ஆயிடுச்சு, டென்னிஸ் விளையாட வந்தேன் சார், இப்போ கேரம் போர்டு விளையாடுற மாதிரி 4 குழந்தைகளை கொடுத்துட்டார் சார் போன்றவையெல்லாம் ஏற்படும். குரு பகவான் புத்திரகாரகன், அவர் போய் உச்சமானா தங்கமாக அள்ளி தருவார். மீனராசிக்காரர்கள் உடம்பெல்லாம் தங்கம், தங்கமே தங்கம், தங்கம் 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 தங்கம், உடம்பெல்லாம் தங்கம் தான் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. அடுத்ததாக மீனராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரையிலே அடுத்த பெரிய பலனாக 2 கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் தனாதிபதி ஆட்சி. செப்டம்பர் மாதத்தின் இறுதியில் தனாதிபதி ஆட்சி. அக்டோபர் மாத இறுதி வரும். செப்டம்பர் மாத இறுதியில் 8ஆம் இடம், அக்டோபர் மாத இறுதியில் உங்களுக்கு தனாதிபதி ஆட்சி. புரட்டாசி மாதம் முடிய போகிற நேரத்தில் ஐயோ இப்போ தான் போய் அவர் உறுதியாக ஆட்சி அடைய போகிறாரா? ஆமாம், செப்டம்பர் மாதம் முடியும் போது ஆட்சி அடைகிறார். ஆட்சி அடையும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்று பார்த்தோமேயானால் உங்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டாகும். என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் இந்த குரு பகவானுடைய பொன்னான பலன்களால் செவ்வாய் பகவானுடைய பொன்னான பலன், செவ்வாய் உடம்பை பார்க்குறார், விருச்சிகத்தை பார்க்குறார். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், உச்ச குரு செவ்வாயை பார்க்கிறார், குருமங்கள யோகம் உண்டாகிறது. குருமங்கள யோகம் சும்மா கிடையாது சார், பெரிய விஷயம் குருமங்கள. ஏற்கனவே குருமங்கள யோகத்தை பற்றி பேசியிருந்தோம். அது மிதுனத்தில் இருக்கிறவர் துலாத்தில் இருக்கிற குருவை செவ்வாயை பார்க்கறதால, இப்போ கடகத்தில் வந்த அதிச்சார குரு பெயர்ச்சி உச்சம் பெற்ற குரு பகவான் யார விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்ப்பது குருமங்கள யோகம். அதி அற்புதமான குருமங்கள யோகம் உங்களுக்கு ஏற்படுகிறது. பணம் கொட்ட போகுது. அக்டோபர் மாதம் எண்டுக்கு அப்புறம் நவம்பர் மாதம்லாம் நீங்கள் 2 வீடு 4 வீடு வாங்கிடுவீங்க. அதெல்லாம் கம்மி. ஏன்னா அவர் செவ்வாய் பூமிகாரகன், செவ்வான்னா உங்களுக்கு தனாதிபதி, செவ்வான்னா அதிர்ஷ்டகாரகன், எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துறாரு. அதிர்ஷ்டம், யோகம், தனம் அத்தனையும் வருது. வழக்குகளிலிருந்து விடுதலை எல்லாமே கிடச்சிரும் உங்களுக்கு. 1 2 நல்லதெல்லாம் கிடையாது, எல்லாமே நல்லதாக நடக்கும். அடுத்ததாக சனி பகவான் வக்கரம். இது ஒன்று தான் நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய ஒரு விஷயம். பயப்பட வேண்டிய விஷயமே அதுதான். இந்த சனி பகவான் வக்கரம் என்பது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். சனி ராசியில் ஜென்ம சனி வக்கரம் பெற்றிருக்கிறார். ஜென்ம சனி வக்கரம் பெற்ற அடிக்ஷனை நோக்கி தள்ளும். யாராவது இப்போ நான் வந்து குடியை விட்டு 1.5 வருஷம் ஆச்சு சார், இனிமேல் குடிக்கவே மாட்டேன்னு முடிவில் இருந்தேன், இனிமேல் ஃபஸ்ட் வந்து குடிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால் தயவுசெய்து அது பக்கம் போயிடாதீங்க. இல்லை சார், நான் வந்து இது மாதிரி சீட்டு விளையாடுவேன் சார், இதெல்லாம் பண்ணுவேன் சார், எனக்கு வந்து சூதுன்னா ரொம்ப பிடிக்கும் சார், பந்தயம் கட்டுறதுனா ரொம்ப பிடிக்கும். தயவுசெய்து உங்களையே பந்தயம் கட்டி விட்டு போயிடுவாங்க. தயவுசெய்து ஜாக்கிரதையாக இருங்க. பந்தயம் எல்லாம் கட்டாதீங்க. பந்தயம் கட்டுதல் என்பது மிக ஆபத்தான விளைவுகளை உண்டாக்கும். ஒரு நேரம் போல் இருக்காது, அது ஒரு கிறுக்கு இந்த பந்தயம் கட்டுறதெல்லாம், அதெல்லாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன ஏற்படும் என்றால், மீனராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு போதை, ஏதாச்சும் போதை ஒன்று எப்போதும் வேணும் கண்ணு, இல்லைன்னா மனுஷனுக்கு சக்தி இல்லை, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு போதையில் போய் விழுவீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா பெரிய பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. ராசியில் குரு பகவான், ஒரு ராசியில் சனி பகவான் வந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் உங்களுக்கு அடுத்ததாக என்ன ஏற்படுகிறது என்றால், 7ஆம் இடத்திலே யார்? சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். 3 8 குடைவன், 8 குடைவன் நீச்சமாகிறார். 8 குடைவன் நீச்சமாகிறது மிக அற்புதமான விஷயங்க. தாரித்ரியம் ஒழிய போகிறது, வறுமை ஒழிய போகிறது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் வறுமை ஒழியும் மாதம், பணம் வரும் மாதம். பொன்மகள் வந்தால் காசு பணம் துட்டு மணி மணி காசு பணம் கொட்டப்பட்டுச்சு நைட்டில் கலக்க போகிற ஹைட்டில், அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். வராத கடன்களெல்லாம் வந்து சேரும், வாரா பணமெல்லாம் வந்து சேரும். பிரமாதம் பிரமாதம், அடடா சொல்கிறாங்கல்ல, பிரமாதம். 12ஆம் இடத்து ராகு, இது ஒரு ஆபத்து. பழைய கேஸெல்லாம் தோண்டி தோண்டி எடுத்து இப்போ ஒவ்வொரு தடவை கோர்ட்டு கேஸு வழக்கு பஞ்சாயத்து போலீஸ்னு சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு நாள் இந்த ராகு பகவான் வந்தாலும் வந்தான், வந்த நாள்லேருந்து ஸ்டேஷன் பின்னாடியே சுற்ற வைக்கிறான் சார். அது மாதிரி ஸ்டேஷனு போலீஸு வம்பு வழக்கு இப்படியே ஏற்படும். இதான் மோசமான விஷயமே அதுதான். நீ ஏன்னா எப்போ பார்த்தாலும் போலீஸ் ரெக்கவரியிலேயே நீங்கள் சுற்றிட்டு இருப்பீங்க. 12ஆம் இடத்து ராகு பகவான் உங்களுக்கு இந்த போன்ற பலன்களை தான் தருவார். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். 12ஆம் கோர்ட்டு கேஸில் எதுவும் சிக்கிக்காமல், வழக்குகளில் சிக்கிக்காமல் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய உச்சத்தை போலவே புத பகவான் 4 7 கூடவர் 8இல் மறைகிறார். சந்தோஷமான விஷயம். இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி போன்றவையெல்லாம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வெளிநாடு செல்ல போகிறீங்க. இப்போ வந்து இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதியிலெல்லாம் நீங்கள் வெளிநாடு செல்வீங்க. மீனராசிக்காரர்கள் ஃபாரின் போயிடுவீங்க. நல்ல விஷயங்கள்லாம் ஏற்பட போகுது. மீனராசிக்காரர்கள் கலக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. புரட்டாசி மாதம் பொன்னான மாதம், புகழையும் பணத்தையும் தரப்போகிறது. கலக்குங்க.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.